Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற டேமேஜ் சாரி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பத்து சீலை சேர்ந்தால் வீடியோ போடுறோன்னு சொல்லியிருந்தோம். பத்து சீலை இப்போ சேர்ந்துருக்குங்க. அதனால் உங்களுக்கு வீடியோ போட்டுடலான்ட்டு போட்டிருக்கோம். இது எல்லாமே மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். பத்து சாரீஸுமே மீனா ஒர்க் டிசைன் பாதிக்கு பாதி விலையில கொடுக்குறோங்க. இது ரெண்டு மட்டும் சில்க் காட்டன், மற்ற எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீ மீனா ஒர்க்கோட வந்துடும். ஒவ்வொரு சாரியாக என்னன்றதை காமிக்கிறோம். ஒரு ச ஒரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாரீ தாங்க கிடைக்கும். அதே மாதிரியே ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் கொடுத்து அமௌண்ட் போடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டு எடுத்து வைங்கன்னு சொல்கிறீங்க, மறுபடியும் அப்புறம் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதனால் எடுத்து வைக்க மாட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டு அமௌண்ட் யார் போடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. டேமேஜ் சாரீ பொறுத்த வரைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ நான் காமிக்கிற எல்லாமே பாதிக்கு பாதி ரேட்டு, ஜஸ்ட் நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர் சாரீ, முந்தி ப்ளவுஸு கிரே கலரில் வந்துடும். எல்லாமே காப்பர் ஜரிகை வந்துருங்க. இதில் என்ன மிஸ்டேக்குனாக்கா இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர் சாரீங்க வித் கிரே கலரில் முந்தி காப்பர் ஜரிகையோட மீனா ஒர்க்கோட வந்துடும். இதில் என்ன மிஸ்டேக்குனாக்கா கிரே முந்தி பார்த்தீங்கன்னா கிரே கலரு, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லாவெண்டர் கலரில் இருக்குங்க. இதுதான், வேறு எதுவுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இலைப்போக்கு வரும், அங்கங்கே ஊக்ஸ் மிஸ்டேக் வரும். அங்கங்கே பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சம் இலைப்போக்கு மாதிரி தெரியும். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்குங்க. மீனா ஒர்க்கோட பூ டிசைன் போட்டு கொடுத்துருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. கால் பண்ணாதீங்க, எல்லா காலுமே அட்டன் பண்ண முடியல. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலே நாங்கள் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவோம். நாங்கள் காட்டுற இப்போ பத்து சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் பார்க்குறவங்க வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு அமௌண்ட் பே பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம் பழ கலரில் எல்லோ கலர், க்ரீன் கலர், எலுமிச்சை க்ரீன் கலர் சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் இலைப்போக்கு மாதிரி இருக்கும். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இலைப்போக்கு மாதிரி இருக்கும். சாரீ சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் சில்க்லேயே மீனா ஒர்க் டிசைன், பாதிக்கு பாதி விலையில எங்கேயுமே கிடைக்காது. லாவெண்டர் கலரில் முந்தி ஜரிகை work, Meena work, blouse contrast, saree full and full இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்துடும்.
Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இலைப்போக்கு, பார்டரில் இலைப்போக்கு, மற்றபடி எதுவும் இல்லைங்க. சாரீ சூப்பராகவே இருக்கும். பாதிக்கு பாதி விலையில கொடுக்குறோங்க. அதனால் பார்க்குறவங்க வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டார்க் க்ரீன் கலர். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பார்டரில் இலைப்போக்கு வரும். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். டார்க் பிங்க் பார்த்தீங்கன்னாக்கா முந்தி ஜரிகை ஒர்க்கோட மீனா ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மீனா ஒர்க் வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இலைப்போக்கு நெட்டுக்கும் வரும். அதுவுமே தெரியாது உங்களுக்கு, கட்டி இருக்கும்போது தெரியாது. சாரீ மற்றபடி சூப்பராக இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கு பாதி விலை, ஜஸ்ட்டு நானூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் சாரீ. ஒரு கஸ்டமருக்கு ஒரே ஒரு ஒரு சாரீ தாங்க கிடைக்கும். சாண்டல் கலர் சாரீங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா பார்டரில் இலைப்போக்கு தெரியும். அது ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சா தான் தெரியும். அப்புறம் அந்த மாதிரி லைட்டாக அழுக்கு மாதிரி, அது அழுக்கு இல்லை, லைட்டாக ஒரு மாதிரி இருக்கும். ஒரு வாஷ் பண்ணிங்கனாலே போதும். அது வாஷிங்கில் மிஸ்டேக் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலரில் முந்தி ஜரிகை work, Meena work, blouse contrast, saree full and full Meena work. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பார்டரில் இலை போக்குங்க. இந்த மிஸ்டேக் தான். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வீடியோ போட்டு அரை மணி நேரத்துலேயே ஓடிடுதுங்க. அதனால் நேரில் வரவங்க மிஸ்டேக் டேமேஜ் சீலைக்காக வராதிங்க, கண்டிப்பாக கிடைக்காது. இந்த வீடியோ போட்ட அரை மணி நேரத்துலேயே டக்குன்னு சேல்ஸ் ஆகிடுது. மற்றபடி ஃப்ரெஷ் பீஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ் பீஸில் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நேரில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸு தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா மிட்டாய் கலர் சாரீ. இதுலேயுமே பார்டரில் இலை போக்கு இருக்கும். இந்த மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னாக்கா லாவெண்டர் கலரில் copper zari with Meena work, blouse contrast, saree full and full இந்த மீனா ஒர்க்கு. மிட்டாய் கலர் சாரீங்க சூப்பராக இருக்கும். எல்லா சாரியுமே அட்டகாசமாக இருக்குது. நான் காட்டுற எல்லா சாரியுமே மீனா ஒர்க் டிசைன்.
அதே மாதிரியே இந்த டேமேஜ் சேலைக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபோன் கால் பண்ணாதீங்க, அதிகம் அட்டன் பண்ண முடியல. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்களே நாங்களே ரிப்ளை பண்ணுவோம். ப்ளூ கலர் சாரீ, இதுலேயே லாவெண்டர் கலர் முந்தி, ஜரிகை work, Meena Meena work, blouse contrast, saree full and full இந்த மாதிரி இந்த மாதிரி பஞ்சு எலும்புன மாதிரி இருக்குங்க, வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி தெரியுதுங்களா? சாரியில் அங்கங்கே பஞ்சிங் மிஸ்டேக் தான், வேறு எதுவும் இல்லை. சாரீ மற்றபடி சூப்பராக இருக்கும். ஃபோன் கால் பண்ணாதீங்க, ஃபோன் அட்டன் பண்ண முடியல எல்லா காலுமே. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லெமன் க்ரீன் கலர், இதுலேயுமே பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மிஸ்டேக் வரும், ஒரு லைனுக்குமே வரும். இது முந்தி ப்ளூ கலரு, கத்திரி blue, blouse contrast, saree full and full இந்த மீனா ஒர்க் டிசைன், பார்டரில் இந்த மாதிரி நெட்டுக்கும் வந்துருங்க. இது யாருக்கு வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுறதும் இல்லாமல் அமௌண்ட்டு யார் ஃபஸ்ட்டு போடுறீங்களோ அவங்களுக்கு தாங்க கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அமௌண்ட் போட்டுருங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சாரீ, மீனா ஒர்க்கோட இருக்கும். ரெட்டு டார்க் ரெட்டு மாதிரி இருக்குது. Maroon colour saree, dark red தாங்க. Dark red, borderless, Meena work. இந்த சாரியில் என்ன மிஸ்டேக்னா லைனுக்கு லைன் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஷேடிங் கொடுக்கும், தெரியுதுங்களா? கொஞ்சம் இதுதான், வேறு எதுவுமே இல்லை. அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா முந்தி நேவி ப்ளூ கலர் ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க, முந்தி நாட் போட்டே வந்துடும். இதுலேயுமே மீனா ஒர்க் டிசைன் தான். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ காமிச்ச எட்டு சாரீஸுமே சாஃப்ட் ஒர்க்கில் மீனா ஒர்க் சாரீ. இப்போ காமிக்க போகிற ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டனில் மீனா ஒர்க் சாரீ. இது சில்க் காட்டன் சாரீ, நல்லா ஆனந்தா blue colour saree, dark Ananda blue colour saree, onion pink கலரில் முந்தி மீனா ஒர்க் டிசைனோட காப்பர் ஜரிகையோட பார்டரும் காப்பர் ஜரிகை குட்டியாக கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும். இதில் என்ன மிஸ்டேக்னாக்கா இது ப்ளவுஸுங்க, முந்தி ப்ளவுஸு. மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் என்ன மிஸ்டேக்குனாக்கா சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நெட்டுக்கும் இந்த மாதிரி ஜரிக்கும் வந்துருங்க. இந்த ஒரு மிஸ்டேக் தான். சாரீ சில்க் காட்டனாக இருந்தாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நெட்டுக்கும் இருக்குது. மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். Saree full and full Meena work design. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி போஸ்ட் போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஃப்ரெஷ் பீஸ்லாம் கூட வாங்கிக்கலாங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறதும் silk cotton saree, Meena work design. இது பார்த்திங்கன்னா சாண்டல் கலர் சாரீ. இதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்க்கலாம். சாண்டல் கலர் சாரீங்க வித்து கிரே கிரே கலரில் முந்தி ப்ளவுஸு. முந்தியும் பார்த்திங்கன்னா மீனா ஒர்க் டிசைன் ப்ளவுஸுங்க. இதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்க இதில் என்ன மிஸ்டேக்குன்னாக்கா இந்த மாதிரி லைன் மூணு லைன் நாலு லைனில் மை இருக்குங்க அங்கங்கே. இது நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாஷ் பண்ணாலே இந்த மை போயிடும். வேறு எதுவும் மிஸ்டேக் இல்லைங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். சில்க் காட்டன் தாங்க, ஆனால் சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆர்டர் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அமௌண்ட்டு யார் பே பண்ணுறீங்களோ கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அப்போ தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவோம், அமௌண்ட்டு பே பண்ணால் தான். அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகேங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.